ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சலீம் குரு. என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் மண்ணுக்கும் கோடான கோடி நன்றிகளுடன் அந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கின்றேன். நேரலையில் வராமல் ஏன் அந்த மாதிரி காணொலி தரேன்னா, 30 நாளில் இந்த நேரலை கட்டாயிடுது. அதனால் இது காணொலி பதிவாக பதிவு செய்கின்றேன். அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் அவர்கள் வந்து நான் சந்தித்த முதல் பேய் சாதிதான் அப்படின்றாரு. சரி, சந்தோஷம். அப்போ இவர் எந்த வட்டத்தில் இருக்காரு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தமிழக மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு சாதியில் இருந்துக்கிட்டு இவர் முதல் கண்ட பேய். அப்போ யாரை இவர் முதல்ல பேயின்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கொண்டுள்ள சாதியை சொல்கிறார். ஏன்னா அம்பேத்கர் ஐயா வந்து சட்டம் இயற்றினார். மாமேதை அம்பேத்கர் ஐயா வந்து சட்டம் இயற்றினார். இந்து மதமே வேண்டாம் என்று புத்த மதத்திற்கு போயிட்டார். அந்த புத்த மதத்தை தழுவி இவர் சென்றாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏனென்றால் ஐயா எழுதிய சட்டமாமேதை ஐயா எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உரியது எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஆனால் பிற சாதிகளை ஒடுக்கணும், நசுக்கணும், பிதுக்கணும். இவங்க யாருமே நசுக்கலை, பிதுக்கலை, எதுவுமே கிடையாது. இவங்களாம் கோடீஸ்வரனாக வாழ்கிறார்கள். இவங்க வர்ற காருடைய மதிப்பை பார்த்தீங்கன்னா பல கோடி, பல கோடி. இவங்க எத்தனை கிராமத்தை தத்தெடுத்திருக்காங்க? எதுவுமே கிடையாது. எதையுமே சொல்ல மாட்டாங்க இவங்க. இவங்க சொல்றது எல்லாம் பிற சாதிகள் வேண்டாம், பிற சாதிகள் வேண்டாம். சரி, எந்த சாதியுமே கிடையாது. அப்ப நீ எதுக்குள்ள இருக்கிற அதையாவது சொல்லு. புத்த மதத்துக்கு போயிட்டியா? அதாவது புத்த மதம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அது ஸ்ரீலங்காவில் இருக்கு. அப்ப அங்க ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த அந்த புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் ஒருவேளை தமிழகத்திலும் ஊடுருவி விட்டார்களோ என்ற ஒரு கோணத்தை சிந்திக்க தோணுகின்றது. யாரும் தப்பா நினைக்காதீங்க. அவரை குறை சொல்லலை. அவர் படம் இன்னும் 100 படம் கூட எடுக்கட்டும், நசுக்கிட்டோம், பிதிக்கிட்டோம், ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் ஒரு பிற சாதிகளை ஏன் குறை சொல்ல வேண்டும்? இவர் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள இருந்துகிட்டு பிற சாதிகளை குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் இது நியாயம்? நான் என்ன கேட்கிறேன், சட்டம் இயற்றியவர் கடைசியாக சென்று முடித்த இடம் புத்த மதம். யாரெல்லாம் புத்த மதத்துக்கு போக போறீங்க அதை தெளிவா சொல்லுங்க. நாங்க பிள்ளைங்கன்றீங்க, அவருடைய வாரிசுன்றீங்க, எல்லாம் ஏத்துக்கிறோம், எல்லாத்தையுமே ஏத்துக்கிறோம். இங்க ஆணவ படுகொலை நடக்கவே கூடாது. பெண்ணை பெற்றவர்கள் பெண்ணை வந்து தண்ணி தெளிச்சு விட்டுடணும். சரி, அது ஆணவ கொலை அப்படி. ஆனா உங்களுக்குள்ளே ஒரு கொலை நடந்துச்சுன்னா அது பாச கொலை, பரிதாப கொலை அப்படி என்ற விதத்துல போயிடுது. என்னதான் நீங்க சொல்ல வரீங்க இந்த சமுதாயத்துக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்ல வரீங்க? முதல்ல நீங்க திருந்துங்க. நீங்க அந்த சாதிய வட்டத்திலிருந்து வெளியில வாங்க. ஒரு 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 சமுதாயம் எப்படி சீரழிகின்றது அப்படி என்பதற்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொச்சைப்படுவதற்கும் கேவலப்படுத்துவதற்கும் உங்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் நீங்கள் அமைத்திருக்கின்ற கட்டமைப்பு அப்படி என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வாழ்க எல்லாருமே, எல்லாருமே வாழணும். வாழ விட்டு மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். சும்மா இதே வந்து எடுத்துக்கிட்டு வேண்டாங்க. உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, நீங்கள் எத்தனை சாதனைகளை படைத்தீர்கள்? நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்தேன், பென்ஸ் காரில் வரீங்க, அதனுடைய விலையை பார்த்தா அதிர்ந்துடும். நீங்கள் அப்புறம் ஒரு பேட்டியில் கொடுக்குறீங்க, கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்து வாழ்கிறாங்க, என்னையும் உட்பட அப்படின்னு சொல்லி உங்களையும் சேர்த்துக்கிறீங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. அரசு புறம்போக்கு இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறார்களே, அதில் எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யக்கூடாதே அப்படி என்று ஆக்கிரமிப்பு செய்கிறார்களே, நான் இடம் தருகின்றேன், நான் இடம் வாங்கி தருகின்றேன் அப்படின்னு சொல்லி இடம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க சமுதாயத்துக்காக? அண்ணா கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க. உங்க அரசியலுக்காக, உங்க படம் ஓடணுன்ற ஒரு லாபத்துக்காக பிற சாதிகளை கேவலமாக பேச வேண்டாம். ஏனென்றால் நீங்களும் ஒரு சாதியின் உள்ளதா இருந்து பேசுறீங்க. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க தயவு செய்து. வேற என்ன உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எத்தனை நேரலை போட்டாலும் இதில் நீங்கள் பரவலாக இருக்கீங்க, தப்பு கிடையாது. நீங்களும் பிறரை மனிதர்களாக நினைங்க, அவங்களை மிருகமாக நினைச்சு வழி நடத்தாதீங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.